Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு Aloor Shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 140 தொகுதிகளுக்கும் மேலாக அந்த வாக்கு எண்ணிக்கைக்கும் பதிவான வாக்குகளுக்கும் உள்ள வித்தியாசம் மாறுபடுது அப்படின்னு பல்வேறு தகவல் வருது நம்ம பார்க்குறோம். இதில் wire பத்திரிகை அது சம்மந்தமான ஆவணங்களை தொடர்ச்சியாக வெளியிடுறாங்க. அது பார்க்கும்போது சில இடங்களில் 48 ஓட்டுகளே வித்தியாசம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்லை. இப்போ wire வெளியிட்டிருக்கிற அந்த விவரங்களின்படி பார்த்தா 140 தொகுதிகளில் இந்தியா முழுவதும் வாக்கு பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அந்த வாக்கு விழுக்காட்டை சொன்னதில் ஒரு பெரிய வேறுபாடை பார்த்தோம். நம்ம காலையில் ஒன்று சொன்னாங்க, நைட்டு ஒன்று சொன்னாங்க, அப்புறம் ஒரு வாரம் கழித்து தான் சொல்லுவோன்னாங்க, ஒரு மாதம் கழித்து தான் சொல்லுவோன்னாங்க. முன்னாள் தேர்தல் ஆணையர் குறைஷி வந்து இதெல்லாம் ஒரு நாளில் சொல்லலாம் கணக்கிட்டு, இதுக்கெல்லாம் ஒன்றும் டைமே தேவை கிடையாது, ஈஸியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அந்த விழுக்காட்டை அறிவிக்கிறதுல கூட மிகப்பெரிய குளறுபடியை தேர்தல் ஆணையம் செஞ்சுது. இதில் இப்போ wire வெளியிட்டிருக்கிற விவரங்களை பார்க்கும்போது அது ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி வெளியிட்டதல்ல, அல்லது வெறுமனே வந்து தேர்தல் ஆணையத்தின் மேலே வந்து சேட்டை வாரி இறைக்கணும்னு சொல்லி போகிற போக்கில் அடிச்சு விட்ட தகவல் கிடையாது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிற தரவுகளை எடுத்து எவ்வளோ வாக்குப்பதிவு, வாக்கு விழுக்காடு எவ்வளோ, வாக்கு எண்ணிக்கையில் தெரிஞ்சது எவ்வளோ, எல்லாமே அவங்க தேர்தல் ஆணையம் கொடுத்த தரவுகளில் இருந்து தான் wire இந்த கட்டுரை வெளியிட்டிருக்காங்க, ஆய்வு செய்து வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த தொகுதி, நம்ம திருவள்ளூர் வரைக்கும் பார்க்குறோம். திருவள்ளூர்ல தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு விழுக்காட்டில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. நல்ல ஓட்டு பதிவாக இருக்கு. நல்ல ஓட்டு பதிவான இடத்துல பதிவான எண்ணிக்கைக்கும் இவங்க இன்னைக்கு எண்ணி சொன்ன எண்ணிக்கைக்கும் வேறுபாடு இருக்கு, குறைவா இருக்கு. நிறைய தொகுதிகளில் வட மாநிலங்களில், அஸ்ஸாமில், ஊபியில் பல தொகுதிகளில் கூடுதலாக இருக்கு. வாக்குப்பதிவு ஒரு மாதிரியும் அதை விட அதிகமாக வாக்கு எண்ணிக்கையில் இருக்கு. அது எப்படி இருக்க முடியும்? நீங்க ஓட்டு போடுற எந்திரத்துல எவ்வளோ ஓட்டு இருக்கோ அதுதான் விவிபேட்லையும் காட்டணும், அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகளுக்கு கொடுத்த எண்ணிக்கையிலையும் காட்டணும், ஃபார்ம் 17Cலையும் காட்டணும். ஆனால் அப்படி இல்லாமல் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்று காட்டுனா அது எவ்வளோ பெரிய குளறுபடியான தேர்தல். மொத்தத்தில் இது இன்னைக்கு அம்பலமாயிருக்கு. இது ஏற்கனவே 2019லயும் இதே பிரச்சனை இருந்து நீதிமன்றத்துக்கு வழக்கு போய் அந்த வழக்கை இதுவரைக்கும் தீர்த்து வைக்காம நீதிமன்றம் அப்படியே விட்டுருக்கு. இப்போ 2024 தேர்தலில் தொடக்கத்துல இருந்தே நம்ம பார்க்கிறோம் தேர்தல் ஆணையம் நடந்து கொள்ற விதம், bjp நடந்து கொள்ற விதம், இது ரெண்டும் தொடர்பாக நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றம் இது தொடர்பாக வெளிப்பட்ட விதம், இதை மூணை வச்சு பார்த்தாலே தெரியும் இந்த தேர்தல் நேர்மையாக நடந்திருக்கா இல்லையா, இந்த தேர்தல் எவ்வளோ மோசடியாக நடந்திருக்குன்னு. தேர்தல் ஆணையம் எப்படி எப்படி நடந்துச்சு, இந்த தேர்தல் ஆணையர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாரு, தேர்தல் ஆணையம் எங்கேயாவது வந்து ஒரு நியாயமாக நடந்துக்குச்சா, எதிர்கட்சிகளை தேர்தல் ஆணையம் எப்படி கையாண்டுது, முதல்ல பாஜக இதை வந்து எப்படி அணுகுச்சு, பாஜக modi இப்போ என்ன சொன்னாரு, இப்போ என்ன சொன்னாரு? எங்களுக்கு தோல்வியே கிடையாது, நாங்க தோக்கவும் மாட்டோங்கிறாரு. ஜனநாயக அடிப்படையில ஒரு அரசியல் கட்சி இயங்கும் போது மக்கள் வெற்றியும் கொடுப்பாங்க, தோல்வியும் கொடுப்பாங்க. அப்போ மக்களினுடைய முடிவுகளுக்கு காத்திருக்க வேண்டிய ஒரு கட்சி, மக்கள் எப்படி வேணாலும் முடிவெடுப்பாங்க, ஆனா மக்கள் நம்பிக்கையை பெற்று நாங்க ஜெயிப்போம்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்சி, நாங்க தோக்கவே மாட்டோம், எங்களுக்கு தோல்வியே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. தோற்று போயிட்டு வந்து சொல்றாரு. பெரும்பான்மை கிடைக்காம தோற்று போயிட்டு நிதிஷ்குமார் வாசல்லையும் chandrababunaidu வாசல்லையும் நிற்க வேண்டிய நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நாங்க தோக்கவே இல்லைங்கிறார், நாங்க தோக்கவும் மாட்டோங்கிறார். அப்ப எந்த அடிப்படையில இதை சொல்றாரு? அப்புறம் என்ன சொன்னாரு? உலகத்திலேயே நம்முடைய தேர்தல் நடத்தும் முறையை பார்த்து எல்லாரும் வியக்கிறாங்க, எல்லாரும் வியக்கிறாங்களாம், உலகமே வியக்குதான் இந்த தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்துற விதத்தை பார்த்து. அப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைக்கு நற்சான்று கொடுக்கிறாரு, உலகமே பாராட்டுதுன்னு modi பாராட்டுறாரு. இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? கல்கத்தா உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? தேர்தல் ஆணையம் முறையா செயல்படலை அப்படின்னு சொல்லி ஒரு குட்டு வச்சுது. உச்ச நீதிமன்றமும் வாக்கு விழுக்காட்டை அறிவிக்கிற விஷயத்துல ஒரு கெடுபிடி காட்டுச்சு. அப்புறம் கொல்கத்தா உயர் நீதிமன்றம் சொன்னதையே அந்த வழக்குலையும் உச்ச நீதிமன்றம் ஒரு குட்டு வச்சுது. அவ்வளவுதான். அதை தாண்டி இந்த வாக்கு இயந்திர வழக்குலையும் இந்த விவிபேட் வழக்குலையும் இது போன்று எண்ணிக்கை குறைபாடு தொடர்பாக வர்ற வழக்குலையும் நீதிமன்றம் சரியா ஒரு பிரச்சனையை கையாளவில்லை. அது ஒரு மிகப்பெரிய சிக்கல் இதுல.
இல்லை, ஆனால் அந்த 17C form வந்து எல்லா அரசியல் கட்சி பூத் ஏஜென்ட்டுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பத்திரிகை தானே வெளிப்படுத்துது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வாக்கு எண்ணிக்கை நடக்கும் பொழுதே அது நிறுத்தப்பட்டிருக்க வேணும் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. இது வந்து பெரிய கட்சிகள் எல்லாமே ஒரு பெரிய குரல் எழுப்பலங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
இல்லை, பெரிய கட்சிகள் வந்து இப்போ நாங்கள் தமிழ்நாடு தழுவிய அளவில் தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கைகளின் மேலே சந்தேகம் கொண்டு கேள்வி எழுப்பி ஆர்ப்பாட்டத்தை நடத்தின விடுதலை சிறுத்தைகள். எங்கள் தலைவர் டீட்டெயில்டாக ஒரு கடிதம் அனுப்புனார். இந்த வாக்கு விழுக்காட்டு குறைபாடு வந்துச்சே அப்போவே ஒரு கடிதம் அனுப்புனார். நீங்கள் வந்து இது தப்பு, இது ஒரு சுயேட்சைக்கும் வந்து தகவலை பெறக்கூடிய உரிமை இருக்குது, வாக்கு போடுற வாக்காளனுக்கே உரிமை இருக்குது. ஆனால் வாக்காளர் வந்து ஓட்டு போட்டதோட சரி, அவர் போய் எது கேட்டாலும் இங்கே கொடுக்க மாட்டாங்க. போட்டிடுற வேட்பாளர்களுக்கு கொடுப்பாங்க. வேட்பாளர்களும் யாருக்கு கொடுப்பாங்க? இப்போ சுயேட்சை வந்து எல்லா இடத்துலையும் பூத் ஏஜென்ட் வச்சு விவரங்களை அறியக்கூடிய அளவுக்கு அவருக்கு வலிமை இருக்குமா? ஒரு அரசியல் கட்சிக்கு அந்த வலிமை இருக்கும். அரசியல் கட்சிகளுக்கே வளரும் கட்சிகள் நிறைய கட்சிகளுக்கு வந்து எல்லா இடமும் பூத் ஏஜென்ட் கிடையாது. இப்போ நாங்கள் வந்து 25 ஆண்டு காலமாக கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போதான் கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கியிருக்கோம். கட்சி அங்கீகாரமே பெற்றிருக்கிற ஒரு கட்சியாக இருக்கிறோம். ஆனால் இன்னும் நாங்கள் வந்து 40 நாடாளுமன்ற தொகுதிக்கும் பூத் ஏஜென்ட் போட்டோமான்னு கேட்டால் இல்லை, 13 தொகுதிகளுக்கு தான் இது வரைக்கும் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் போட்டிருக்கோம் 13 தொகுதிகளுக்கு. இதை கூட போடாம தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருக்காங்க. திமுக அதிமுகவை தவிர்த்து எந்த பெரிய கட்சிக்கும் எந்த ஒரு கட்சிக்கும் தமிழ்நாடு தழுவிய அளவில் எல்லா பூத்துலையும் பூத் ஏஜென்ட் கிடையாது. அப்ப கட்சிகளுக்கே அந்த நிலைமை தான். அப்புறம் சுயேட்சையை போய் நீங்க எங்க போய் கேட்பீங்க? சுயேட்சைக்கு எப்படி இருக்கும்? பெரிய கட்சிகளுக்கே இந்த நிலைமையில இருக்கு. அப்போ அந்த பூத் ஏஜென்ட் கையில தான் நீங்க கொடுப்பீங்க விவரங்களை.
அது வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியாதுல்ல, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ல. ஏற்கனவே இந்த கேள்வியை நம்ம எழுப்பணும். அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை பாருங்க. யூபியில் ஒரு பையன் ஓட்டை போடுறான் தாமரைக்கு, அவனுக்கு ஓட்டே கிடையாது. ஓட்டே இல்லாம தாமரைக்கு ஓட்டு போட்டுட்டு அவனே வீடியோ எடுத்து வெளியிட்டான். அவனே வீடியோ எடுத்து வெளியிட்டதுனால தான் வந்துச்சு. தேர்தல் ஆணையம் எதையாவது கண்டுபிடிச்சுதா? இப்ப இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சிருக்கா? அந்த பையனே வெளியிட்ட வீடியோவின் மூலம் அன்னைக்கு ஒரு சதி அம்பலமாச்சு. அது போல நம்ம சண்டிகர் மேயர் தேர்தலில் அந்த அதிகாரி வெற்றி பெற்ற இந்தியா கூட்டணியினுடைய மேயரை வந்து மேயர் வேட்பாளராக மேயரா அறிவிக்காம bjp தான் ஜெயிச்சதுன்னு சொல்லி அறிவிச்சாரு. அதையும் வந்து தேர்தல் ஆணையமே போய் தடுத்துதா? யார் தடுத்தாத? யார் கண்டுபிடிச்சா? அது வீடியோ வெளியாகி ஆவணங்களோட வெளியாகி எதிர்கட்சிகள் போராடி கடைசியில் நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தான் சண்டிகர் மேயர் தேர்தலில் நீதி நிலைநாட்டப்பட்டது. அந்த பையன் தாமரைக்கு 2 ஓட்டு போட்ட வழக்கில் அவனே வீடியோ வெளியிட்டு தான் உண்மை வெளிவந்துச்சு. தேர்தல் நடக்கும்போது வட மாநிலங்களில் முஸ்லீம் வாக்காளர்களை வந்து வாக்களிக்க விடாம அங்க உள்ள போலீஸ் தடுத்தது. போலீஸ்னா யாரு? அப்போ வந்து தேர்தல் ஆணையம் தானே, யார் நடத்துற தேர்தலை தடுத்தாங்க. தொழிலாளர்கள் வந்து bjp க்கு எதிராக ஓட்டு போட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ரயில்களை துண்டிச்சாங்க, ரயில்களை ரத்து பண்ணாங்க. அந்த தேர்தலில் வந்து அவங்க ஓட்டு போட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்படி பல விஷயங்கள் மத அடிப்படையில் வெறுப்பு பிரச்சாரத்தை முன்வைத்து தேர்தல் பிரச்சாரம் தொடங்கிய நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் modi பிரச்சாரத்தை அப்படி தான் கொண்டு போனாரு. என்ன ஏதுன்னு கூட கேட்கல. ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் கூட modi க்கு ஒரு விளக்கம் கேட்டு கூட தேர்தல் ஆணையம் ஒரு குறிப்பு அனுப்பலை. அதுக்கப்புறம் தேர்தல் பரப்புரை முடிந்த உடனேயே புறப்பட்டு வந்து விவேகானந்தர் மண்டபத்தில் வந்து பாறையில் உட்கார்ந்தார் கன்னியாகுமரியில. அதை ஒரு பிரச்சாரமா 3 நாள் முன்னெடுத்தாரு. தேர்தல் நடத்தை விதிமுறையை அமல்ல இருக்கிற நேரத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறையை அவர் மீறுறாரு. எல்லாரும் போய் புகார் கொடுத்தோம், என்னன்னு கூட கேட்கல. இப்ப இதெல்லாம் யார் கேட்பா? இப்படிப்பட்ட ஒரு வரிசையில தான் இந்த நிகழ்வும் வருது. வாக்கு விழுக்காட்டு பிரச்சனை வந்துச்சு, கடைசியில் நீதிமன்றத்தில் போய் முறையிட்டோம். நீதிமன்றம் கேட்குற மாதிரி கேட்டுட்டு அப்புறம் வந்து இப்போ வந்து தேர்தல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு, இந்த நேரத்தில் போய் நம்ம அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது, அதனால நீ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஒவ்வொன்றையா விட்டாங்க. கடைசியில் அப்புறம் வேற வழி இல்லாமல் அம்பலமானதுனால எந்த தரவுகளை தர முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிச்சோ, இப்போ எங்களால் வெளியிட முடியாதுன்னு சொல்லிச்சோ, எஸ்பிஐ சொன்ன மாதிரி சொல்லிச்சோ, அந்த எஸ்பிஐ கடைசியில் எப்படி ஒரே நாளில் கொண்டு வந்து அதை வெளியிட்டுதோ அதே மாதிரி தேர்தல் ஆணையம் வாக்கு விழுக்காட்டை வெளியிட்டாங்க. அப்போ எப்படி எங்கிருந்து வந்துச்சு? அப்போ இவங்க மோசடி செய்யறாங்க, கையில வச்சுக்கிட்டே இல்லைங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளிப்பட்டதுல ஏன் அப்படி செய்யுது தேர்தல் ஆணையம்?
இல்லை, 2019 இதே போல் ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அந்த சமயத்தில் தேர்தல் ஆணையம் அந்த உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து ஒரு பெரிய அளவில் கண்டுக்கலன்னு சொல்லப்படுது. இந்த முறை இந்த விஷயம் 140 தொகுதிகளுக்கு அந்த வாக்கு வித்தியாசம் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பூகம்பமாக வெடிச்சிருக்கு இல்லையா? இந்த முறை உச்சநீதிமன்றம் இது எப்படி கையாளுன்னு பார்க்குறீங்க?
இல்லை, உச்ச நீதிமன்றம் சண்டிகர் மேயர் தேர்தல் விஷயத்துல எப்படி நடந்துக்கிட்டுச்சோ அப்படி நடந்துக்கிட்டா மட்டும்தான் இதுல எல்லாம் உண்மை வெளிவரும். இதை வேற யாரும் போய் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இல்லைன்னா மக்கள் போராட்டம் பெரிய அளவில் வெடிக்கணும் இதுக்கு எதிராக. இதை விட வேற என்ன இனி ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு வேற என்ன? ஏற்கனவே evm மிஷின் மேலே ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது.
அதான் நாங்கள் டெமோ காட்டிட்டோமே, நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கல்ல அப்படின்னு ஒரு பதிலை சொல்லுது தேர்தல் ஆணையம். டெமோ காட்டுற மிஷினையா கொண்டு வந்து அங்கே வைக்கிறீங்க?
வலதுசாரிகள் அந்த டெமோ காட்டினதுனால தான் அந்த வாக்கு எண்ணிக்கை அதிகமாக இருக்குன்னு கூட சொல்கிறாங்க அவங்க. அது அழிக்கப்படாமல் இருக்கிறதுனால.
அதுதான் டெமோவை காட்டுறீங்களே, அதையா கொண்டு வந்து அங்கே வைக்கிறீங்க? இந்த மிஷின் அந்த மிஷின் ஒன்று தானாங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ எல்லா மிஷினையும் அது மாதிரி செக் பண்ணியா கொண்டு வைக்கிறீங்க? எல்லா மிஷினையும் அப்படி வந்து திறந்து காட்டியா வைக்கிறீங்க? இல்லை. இந்த அப்போ முழுக்க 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 அதில் ஒரு கேள்வி இருக்கு, அது கேள்வியாகவே இருக்கு, அதுக்கு விடை இல்லை. அதில் விழுற வாக்கு விவிபேடில் வரக்கூடிய அந்த ரெசிப்ட் ரெண்டையும் சேர்த்து எண்ணுங்கன்னு சொன்னோம், தெரிஞ்சிட போகுது. எங்கள் தலைவர் தான் சொன்னார், நான் யாருக்கு ஓட்டு போடுறேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது, ஆனால் நான் யாருக்கு ஓட்டு போட்டேன்னு எனக்கு தெரியணும்ல. நான் யாருக்கு ஓட்டு போட்டேங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறது ஜனநாயகம். நான் யாருக்கு ஓட்டு போட்டேங்கிறது எனக்கு தெரியணுங்கிறது வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பரன்சி. அது டெமோக்ரஸி, இது டிரான்ஸ்பரன்சி. அப்ப இந்த டிரான்ஸ்பரன்சியை ஏன் நீங்க வந்து தடுக்கிறீங்கன்னு கேட்டார். அப்ப நான் யாருக்கு ஓட்டு போட்டேன்னு எனக்கே சந்தேகம் வந்துருச்சே, நம்ம இவங்களுக்கு தான் போட்டோமா, நம்ம வந்து இங்க கை சின்னத்துக்கு போட்டோம், ஆனா அது தாமரைக்கு விழுந்துருச்சா அப்படிங்கிற டவுட்டோடய நான் போனேன்னா அது என்ன தேர்தல் முறைன்னு கேட்கிறேன். அந்த தேர்தல் முறை ஒரு முறையான தேர்தல் முறை இல்லையா? பல இடங்கள்ல அப்படி நடந்திருக்குங்கிறத ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சாச்சு. அப்படி இருந்தும் தேர்தல் ஆணையம் அதெல்லாம் கண்டுக்கல. விவிபேடை எண்ண மாட்டோம்னு சொல்லி நீதிமன்றத்திலையும் சொல்லி கடைசியில் நீதிமன்றமும் இப்போ போய் நம்ம அதெல்லாம் கேட்க முடியாது, எல்லாம் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு, இப்போ போய் அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டாங்க. தேர்தல் ஆணையம் நினைக்கிறதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு கிரீன் சிக்னல் நீதிமன்றத்திலிருந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. எந்த விஷயத்திலையுமே கிடைக்கல, ஒரு தடை இல்லை. எந்த விஷயத்திலையுமே தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு முட்டுக்கட்டை நீதிமன்றத்திலிருந்து இல்லை. இந்த பரப்புரை விஷயத்துல தான் கொல்கத்தா உயர் நீதிமன்றம் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுது, உச்ச நீதிமன்றமும் அதை கண்டிச்சுது. இதுல கேள்வி மேல கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஒருவேளை நமக்கு எல்லாம் சரியா நடந்துரும் போல இருக்குன்னு நம்ம நினைக்கிற நேரத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ தலைமை நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் இதுல தலையிட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு, மக்கள் வந்து ஓட்டு போட்டவங்க யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியாத ஒரு நிலைமை இருக்கக்கூடாது. எவ்வளோ வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறதுல ஒரு சரியான எண்ணிக்கை இருக்கணும். வாக்குப்பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கு இடையில முரண்பாடுங்கிறது ஒரு மிகப்பெரிய குளறுபடி. ஏன்னா வாக்குப்பதிவு தெளிவா இருக்கு, எல்லாம் நீங்க டிஜிட்டலைஸ் பண்ணிட்டீங்க, எல்லாத்தையும் உட்கார்ந்து அங்க உங்க ஆட்கள் உட்கார்ந்து நோட் பண்றாங்க, எல்லா டேட்டாவும் இருக்கு. அப்போ வாக்கு பதிவானது தான் நாங்க இருக்கணும் எண்ணும் போது வாக்குப்பதிவு 10ஆவும் வாக்கு எண்ணிக்கையில 12ஆவும் 8ஆவும் வந்து கூடுதலும் குறைச்சவும் இருந்தால் அது என்ன தேர்தல் முறை? அது நீங்க எத்தனை ஓட்டு பதிவாயிருக்கோ அத்தனை ஓட்டு தானே அதுல வந்து எண்ணிக்கையில தெரியணும். பதிவான ஓட்டுன்னு ஒன்றை எல்லாம் எழுதிட்டு போயிருக்கோம், கண்ணுக்கு முன்னாடி காட்டியிருக்கீங்க, பூத் ஏஜென்ட்ஸ் உட்காந்து நோட் பண்ணியிருப்பாங்க.
எண்ணிக்கையில வந்து வேற ஒண்ணு இருந்துச்சுன்னா அங்க தேர்தலை நிறுத்தல செய்யணும், அந்த தேர்தலை நிறுத்தணும். ஆனா இப்ப பாருங்க, அது ஒரு தொகுதி ரெண்டு தொகுதியில இல்ல, ஒரு தொகுதியில் இப்படி ஆனால் கூட ஒரு ஓட்டு வித்தியாசம் இருந்தால் கூட நீ வாக்கு எண்ணிக்கையை நிறுத்தணும், அது என்னன்னு பார்க்கணும், திரும்ப ஆய்வு செய்யணும். அப்படி வந்து சந்தேகம் வலுத்துருச்சு அப்படின்னா குளறுபடி இருக்குன்னா மீண்டும் அங்க தேர்தலை நடத்தணும். இதையெல்லாம் உச்ச நீதிமன்றம் தான் இதை முழு தரவுகளையும் பெற்று இந்த wire வெளியிட்டிருக்கிறது சரிதானா அப்படிங்கிறத ஆய்வு செய்து இதுல ஒரு முக்கியமான ஒரு முடிவை உச்சநீதிமன்றம் கொடுக்கும் நம்புறோம். 140 தொகுதி, நீங்க சொன்ன மாதிரி bjp ரொம்ப சொற்ப ஓட்டுல நிறைய தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கு. அவங்களுக்கு 400ன்னு சொன்னாங்க. இப்ப இதையெல்லாம் கணக்கு போட்டு தான் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி முறைகேடு செய்து மோசடி செய்து தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி 400 சீட்டு ஜெயிக்கலாம்னு அவங்க கணக்கு போட்டிருப்பாங்க. நாம விழிப்போட இருந்து வாக்கு விழுக்காட்டை சொல்லு, அதை சொல்லு, இதை சொல்லுன்னு நோண்டு நோண்டு நோண்டினதுனால தான் வந்து தேர்தல் ஆணையம் கடைசியில் அந்த அந்தான்னு எல்லாத்தையும் அந்தந்த நேரத்தில் தர வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டது. இப்படி ஒரு நெருக்கடி நமக்கு தருவாங்கன்னு தேர்தல் ஆணையம் எதிர்பார்க்கல. வழக்கம் போல நம்ம வந்து செய்யறதை செய்வோம் பார்த்துக்கலாங்கிற ஒரு மிதப்புல அவங்க ஒரு நம்பிக்கையோட 400ன்னு சொன்னாங்க. தேர்தல் ஆணையம் எல்லாவற்றுக்கும் ஒத்துப்போச்சு. ஏதாவது குற்றச்சாட்டு சொன்னா எதிர்கட்சிகள் மேலதான் தேர்தல் ஆணையம் பாஞ்சுது. இதே உங்களுக்கு வேலையா அப்படின்னு கேட்டுச்சு. மாவட்ட ஆட்சியர்களை amitshah தொடர்பு கொண்டு பேசினாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னு congress சொல்லும் போது congress மேல நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அந்த மாதிரிலாம் நீங்க பொய் சொன்னீங்கன்னா அப்படின்னு தேர்தல் ஆணையம் கோவப்பட்டுச்சு. இன்னைக்கு வந்து போற போக்குல எதுவும் wire சொல்லலையே, அங்கிருந்து தகவல் வந்துச்சு, இங்க இருந்து கேள்விப்பட்டோம்னா wire சொல்லியிருக்கு. wire வெளியிட்டிருக்கிற ஆவணம் முழுக்க தேர்தல் ஆணையத்தின் தரவுகள்ல இருந்து சொல்லியிருக்கு. வாக்கு விழுக்காடு இவ்வளோ, வாக்குப்பதிவு இவ்வளோ, வாக்கு எண்ணிக்கையில இவ்வளோ கூடுதலா இருக்கு, குறைவா இருக்கு, எந்தெந்த தொகுதியில கூடுதலா இருக்கு, எந்தெந்த தொகுதியில குறைவா இருக்கு. அப்ப கூடுதலாக நீங்க அறிவிக்கிற இடத்துல ஒரு 500 ஓட்டுல 1000 ஓட்டுல bjp ஜெயிச்சிருந்தா அங்க வாக்கு எண்ணிக்கை அது கூடுதலா இருக்கு, வாக்குப்பதிவு குறைவா இருக்குன்னா அந்த வெற்றி செல்லுமா? அந்த இடத்துல வந்து நீங்க தேர்தலை வந்து ரத்துல பண்ண நினைப்போம். அப்ப இப்படி நீங்க ரத்து பண்ண ஆரம்பிச்சா bjp ஜெயிச்சிருக்கிற எத்தனை தொகுதிகள் இதுல வந்து காலியாகும்? இப்ப நம்ம இங்க திருவள்ளூர்ல congress ஜெயிச்சிருக்கு, அங்க குறைவா இருக்கு. அங்க வாக்குப்பதிவு நம்பரை விட வாக்கு எண்ணிக்கை நம்பர் குறைவா இருக்கு.
16,000 ஓட்டு.
16,000 ஓட்டு, ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்ல, ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு ஏதோ மிஸ் ஆயிருச்சு என்றதுலன்னு சொன்னா கூட சரி, அப்படி கூட இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஓட்டுல ஜெயிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க, ரெண்டு ஓட்டுல ஜெயிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. எத்தனை நீங்க சொன்ன மாதிரி 48 ஓட்டுல எல்லாம் ஜெயிச்சிருக்காங்க bjp கூட்டணி. இங்க வந்து நம்ம சபாநாயகர் இப்ப அப்பா ஒண்ண போன முறை 2016 தேர்தலில் அவருடைய வெற்றி பறி போனது. எப்படி பறி போனது? எத்தனை ஓட்டுல பறி போச்சு? 40 சொச்சம் ஓட்டு. எங்க தலைவர் அதே 2016 தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில் நின்று காட்டுமன்னார் கோயிலில் அவருடைய வெற்றி பறி போச்சு. எத்தனை ஓட்டுல? 87 ஓட்டு.
அப்போ 100 ஓட்டு கூட இல்லை, 87 ஓட்டு, 42 ஓட்டு, இப்படி நம்ம 2 தொகுதியை இழந்திருக்கோம். திமுக ஒரு தொகுதியை இழந்தாங்க, நாங்கள் விசிகே ஒரு தொகுதியை இழந்தோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கெல்லாம் வந்து என்னன்னு கூட பார்க்கப்படலை. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் ஃபைட் பண்ணார், பெரிய பெரிய வழக்கறிஞர்களை வச்சு வாதாடினார் அப்பா அண்ணன். இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் அதில் வந்து நீதி கிடைக்கல. அடுத்த தேர்தலையும் அவர் ஜெயிச்சு 3 வருஷமும் கடந்து போச்சு. அப்போ கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஆகுது. 2016 தேர்தலில் இந்த வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி இருக்கு, என்ன குண்டு கட்டா தூக்கி வெளியே போட்டுட்டு அவங்க ஏடிஎம்கே தான் ஜெயிச்சதுன்னு அறிவிச்சிட்டாங்க. அதை ரீகவுண்டிங் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி 8 வருஷமா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தேங்கி கிடக்குதுன்னா தேர்தல் ஆணையத்துக்கு இதை விட என்ன கிரீன் சிக்னல் இருக்க முடியும்? நீங்க என்ன வேணாலும் செய்யுங்கிறது தானே. அதனாலதான் தேர்தல் ஆணையம் செய்யுது. நீங்க இந்த தேர்தல் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்றங்களுக்கு போன எந்த வழக்கிலையுமே ஒரு சரியான முறையான ஒரு வழிகாட்டுதல் இது வரைக்கும் கிடைக்கல. நாம போய் எப்படி கேட்க முடியும்? நாம போய் எப்படி தலையிட முடியும்? இப்போ போய் தலையிட்டா அது தேர்தலை வந்து பாதிச்சிரும். இப்படியே தான் தேர்தல் ஆணையத்தின் மீதான பார்வைகளை உச்ச நீதிமன்றமோ மற்ற உயர்நீதிமன்றங்களோ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி நீங்க சண்டிகர் மேயர் தேர்தலில் விட்டுருந்தா என்ன இருக்கும்? நாங்கள் எப்படி போய் கேட்க முடியும்? இது இப்போ போய் எப்படி தலையிட முடியும்? அதான் நடந்து முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லியிருந்தா, நடந்து முடிஞ்சிருச்சு தான், நடந்து முடிஞ்சதுல தான் தலையிட்டீங்க. நடந்து முடிஞ்சதுல முறைகேடுன்னு தெரிஞ்சு தானே உச்சநீதிமன்றம் தலையிட்டுது. வழக்கு போன போது அந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு அதுல என்னன்னு பார்ப்பான்னு சொல்லி கடைசியில உண்மை வெளி வந்தது, bjp ஜெயிக்கல, இந்தியா கூட்டணி தான் ஜெயிச்சதுன்னு சொல்லி வந்தது. அப்போ உச்சநீதிமன்றம் பொறுப்புணர்ந்து செயல்பட்டதுனால தான் அங்க நீதி நிலைநாட்டப்பட்டது. அது மாதிரி இதுல வந்து உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த வாக்குப்பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் ஏன் இவ்வளவு பெரிய வேரியேஷன் இருக்கு? அதுவும் ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்லை, ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்லை, 140 தொகுதிகள், ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசம் இருக்குங்கும் போது எல்லா இடமும் மீண்டும் மறு ஆய்வுக்கு அதை உட்படுத்தி தேர்தலை அதை நிறுத்துவதாக இருந்தால், தேர்தலை ரத்து செய்வதாக இருந்தால் தேர்தலை ரத்து செஞ்சு மீண்டும் அங்கே தேர்தல் நடத்தினா modi ஆட்சி அவ்வளோதான், வீட்டுக்கு போக வேண்டியதான், முடிஞ்சு போச்சு கதை. ஏன்னா ஏற்கனவே அவர் 240 சீட்டு தான் வச்சிருக்காரு, பெரும்பான்மை பெறலை. இதுல இப்ப 140 தொகுதியில இப்படி ஒரு சிக்கல் இருக்குன்னா இந்த ஆட்சி எப்படி அமைந்ததுங்கிற கேள்வி வருது. இந்த ஆட்சியில இப்ப இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த 240 பேர்ல அதுல எத்தனை பேர் இப்படி வந்தாங்கிற கேள்வி இருக்கு. அங்க என்னென்ன கோல்மால் நடத்தி இப்படி வந்து bjp வந்திருக்குங்கிற கேள்வி இருக்கு. அகிலேஷ் யாதவ் இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு,
4 தொகுதிகளில்
எப்படி வந்து தேர்தல் அதிகாரிகள் நடந்துக்கிட்டாங்க, எங்களுக்கு வந்து தேர்தல் மட்டும் முறையா நடந்திருந்தா உத்தரப்பிரதேசத்துல முழு 80 தொகுதியை நாங்க தான் பிடிச்சிருப்போம்னு அவர் சொல்றாரு நம்பிக்கையோட. இப்ப அங்க உத்தரப்பிரதேசனுடைய கள நிலவரத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியுதுல்ல, bjp க்கு அங்க ஏற்பே இல்லை, bjp மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கு. அப்படிப்பட்ட நிலைமையிலையும் bjp இவ்வளவு சீட் அங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. அதுதான் அவர் சொல்லியிருக்காரு, இந்த அதிகாரிகள் எல்லாம் நீங்கெல்லாம் எங்கள்கிட்ட தான் வருவீங்க பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப இந்த அளவுக்கு ஒரு அரசியல் தலைவர் எச்சரிக்கை விடுக்கக்கூடிய இடத்துக்கு யார் தள்ளுறா? இதுல கோர்ட்டு தலையிட்டு இருந்தா ஏன் அவர் வந்து இந்த தொனியில பேச வேண்டிய நிலைமை வரப்போகுது?
அப்போ அரசியல் கட்சிகள் இப்படி ஆளாளுக்கு வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அது ஜனநாயகத்தை எவ்வளோ பாழாக்கும், எவ்வளோ மோசமான நிலைமை கொண்டு போய் விடும். அப்போ நம்பிக்கையோடு இதை வந்து அணுக வேண்டிய இடங்கள் அணுகலைன்னா நம்பிக்கை இல்லாத நிலைமை தான் ஏற்படும். உச்சநீதிமன்றத்துக்கு குறிப்பாக நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் மேலே ஒரு பெரிய மரியாதை இருக்குது. பல வழக்குகளில் அவர் அப்படி தலையிட்டு நீதி நிலைநாட்டி இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த விஷயத்தில் அவர் தலையிட்டால் modi ஆட்சி கண்டிப்பாக இருக்காது.
கடந்த தேர்தலில் பாஜக வந்து ராமர் அரசியலை முன்னிறுத்தி தான் ஆட்சியை பிடிச்சாங்கன்னு சொல்லப்படுச்சு. இந்த முறை அயோத்தியிலேயே பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. ஹைதராபாத் அயோத்தியான அயோத்தி விமான சேவை கூட மக்களிடையே ஒரு பெரும்பான்மையான வரவேற்பு இல்லாத காரணத்தினால நிறுத்தப்பட்டிருக்கு. இதில் RSS உடைய ஒரு தலைவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். அதாவது ராமர் வந்து இந்த ஆட்சியை வந்து விரும்பலை, ரொம்ப ஆணவத்தோடு செயல்படுறதுனால தான் 241 சுருக்கிட்டாருன்னு சொல்லி அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஹைதராபாத்லேருந்து அயோத்திக்கு போகிற விமானம் மட்டும் ரத்தாகலை, சென்னையிலிருந்து போகிற விமானம், பீகார்லேருந்து போகிற விமானம், ஜெய்ப்பூர்லேருந்து போகிற விமானம், பெங்களூர்லேருந்து போகிற விமானம், இது எல்லாமே ரத்தாயிருக்கு இதற்கு முன்னால். இப்போ சென்னையிலேருந்து விட்டுருங்க, இங்கே உள்ள மைண்ட் செட் வேறு, அதனால இது வந்து பெருசாக கை கொடுக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லிடலாம். பீகார்ல இருந்து போகிற விமானங்கள் ஏன் ரத்தாகுது? பெங்களூர்ல இருந்து போகிற விமானங்கள் ஏன் ரத்தாகுது? ஏற்கனவே ஒரு இந்துத்துவ களமாக தென் மாநிலத்தில் நீங்கள் கர்நாடகா தான் இருக்குது. பீகாரில் இப்பவும் அதிக தொகுதிகளை ஜெயிச்சிருக்கீங்க. அப்போ பீகார்ல இருந்து ரத்து, பெங்களூர்ல இருந்து ரத்து, ஜெய்ப்பூர்ல இருந்து ரத்து, ராஜஸ்தான்ல இருந்து. இதெல்லாம் எதை காட்டுது? வடமாநில மக்களே இதை வந்து ஒரு பக்தியின் அடையாளமாக பார்க்கவில்லை. பக்தியின் அடையாளமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல லட்சோப லட்ச மக்கள் தண்ணி அல்பா திரள்றாங்க. எத்தனை கோயில் திருவிழாக்களை பார்க்குறோம், எத்தனை கோயில்களுக்கு மக்கள் வந்துட்டு போறதை பார்க்குறோம். திருப்பதியில இந்த பிரச்சனை இருக்கா? திருப்பதி கோயிலில் இந்த பிரச்சனை இருக்கா? ஏன்? அது பக்தியின் அடையாளமா இருக்கு, போறாங்க, எப்பவும் போல போறாங்க, உலகத்திலிருந்து எங்க இருந்து வேணாலும் வர்றாங்க, எப்பவுமே அங்கே பிஸியா இருக்கு. ஆனா இது அப்படி செய்யப்பட்டதல்ல. இது பாஜகவினுடைய நலனுக்காக இந்து வாக்கு வங்கி அணிதிரட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இதே RSSும் போட்டு கொடுத்த வழித்தடத்துல bjp பயணித்து இன்னைக்கு வந்து அந்த கோயிலை தேர்தலுக்காக அவசர அவசரமாக கட்டி திறந்தாங்க. அதுவும் ஒரு மசூதியை இடிச்சிட்டு அந்த இடத்துல எந்த விதமான சட்ட வழிமுறைகளையும் பின்பற்றாமல் முதல்ல கொண்டு போய் சோறேறி குதித்து அங்கே கொண்டு சிலைகளை வச்சாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தினுடைய இதையும் தாண்டிட்டு போய் மசூதியை இடித்தாங்க. எதுலேயுமே வந்து சட்ட வழிமுறைகள் பின்பற்றப்படலை. இது எல்லாமே மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, இந்திய மக்கள். இப்படிப்பட்ட ஒரு அராஜகமான விஷயங்களுக்கு எப்போதுமே இந்திய மக்கள் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. குறுகிய காலத்தில் bjpக்கு ஒரு அணி திரட்டலுக்கு அது பயன்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த உண்மை தெரியும் போது மக்கள் விழிச்சுக்குவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த மக்கள் விழித்து கொண்டதனுடைய ஒரு விளைவை தான் அயோத்தியில பைசாபாத் தொகுதியில மிகப்பெரிய 50,000 வாக்குகள் பின்னடைவில் bjp தோத்து போயிருக்கு.
ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்லை, சமாஜ்வாதி கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. அதுபோல நிறைய தொகுதிகளில். அப்போ இவங்க ஊபியிலேயே மிகப்பெரிய சரிவு, எங்க கோயிலை கட்டினாங்களோ அந்த அயோத்தியில சரிவு, எந்த மாநிலத்தில் அதை வச்சு ஒரு மிகப்பெரிய அணிதிரட்டலை செஞ்சாங்களோ அந்த மாநிலத்தில் மிகப்பெரிய சரிவு. அதுக்கப்புறம் எல்லா இந்துக்களும் வந்து இதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு குழுமுவாங்க, அத்தனாயிரம் கோடி வருமானம் வரப்போகுது, அது உலகத்தில் உள்ள மற்ற இடங்களெல்லாம் இது தாண்ட போகுது, அப்படி ஆக போகுது இப்படி ஆக போகுதுன்னு ஏகப்பட்ட நியூஸ் போட்டாங்க. கடைசியில் எவ்வளோ நாள் ஆச்சு திறந்து? 6 மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளால விமானங்களை ரத்து செய்ய வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்குன்னா இந்து மக்கள் தான் இதை வந்து நிராகரிச்சிருக்காங்க. இது இப்போ யார் போகிறதா இருந்தால் யார் போகணும்? யார் போய் அங்கே வந்து இதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கொடுத்துருப்பாங்க? அங்கே கூட்டம் கூட்டமாக குழுமி இருக்கிறது யாராக இருப்பாங்க? ஒரு கிறிஸ்தவரோ முஸ்லீமோ போக போகிறதில்ல, யாராவது ஒருத்தர் ஒரு சுற்றுலா வேணால் போகலாம். ஆனால் நம்பிக்கையோடு போகிறவங்க அந்த நம்பிக்கை உள்ளவங்க தானே போவாங்க. அந்த நம்பிக்கை உள்ள இந்து மக்கள் போகாதனால தானே விமானங்கள் ரத்தாகுது. அந்த நம்பிக்கை உள்ள இந்து மக்கள் ஓட்டு போடாதனால தானே bjp அதை தோக்குது. அப்போ இந்து மக்கள் இதை வந்து bjp யினுடைய அரசியலை இதில் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் இதில் நம்ம பார்க்க வேண்டியது. bjp யும் சரி, இதுபோல் வந்து நம்பிக்கைகளை வைத்து ஓட்டு வாங்கலாம் நினைக்கிற யாராக இருந்தாலும் அது வெற்றி பெறாது. அது இனி வட மாநிலத்திலையும் வெற்றி பெறாது, தென் மாநிலத்திலையும் வெற்றி பெறாதுங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய சான்றாக இருக்குது. இதுக்கு மேலாவது bjp வந்து இந்த மதத்தை வைத்து மதவெறியை கிளப்பி வெறுப்பரசியலை முன்வைத்து தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து மாறும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க மாற மாட்டாங்க. ஏன்னா மாற மாட்டாங்கிறத இப்போ modi திரும்ப பதவியேற்ற பிறகே தெரியுது. அதனால மக்கள் மீண்டும் மிகப்பெரிய ஒரு பாடத்தை கொடுப்பாங்க, மிகப்பெரிய சரிவை தான் bjp சந்திக்க போகுது.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.